Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. பணியிடம் மாற்றம் வேணும், என் பணியில் வந்து ரொம்ப சுமை ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு வேலை வந்து ரொம்ப வந்து பெயின்ஃபுல்லான வேலையாக இருக்குது, என்னால் வேலை வந்து தொடர்ந்து பார்க்க முடியல, வேலையில் பல விதமான பிரச்சனையை நான் வந்து ஃபேஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து வேலை வந்து மாற்றம் ஏற்பட்டால் நல்லாயிருக்கும், அப்படி அந்த வேலை மாற்றத்துக்கு நான் எந்த கோவிலுக்கு போகணும், வேலையில் கஷ்டப்படுறவங்களுக்கு வேலையில் வந்து ஒரு மாற்றம் வந்தால் சேஞ்சஸ் கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கும், வேலையில் வெற்றி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த கோவில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். செய்கிற செயலில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் பணியில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் நம்ம பார்க்குற வேலை வந்து பிரச்சனையாக இருக்குது, வேலை மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான கோவில் அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில். இது வந்து தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அணைப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கிற வீர anjenayar Kovil. மூலவர் வந்து வீர ஆஞ்சநேயர். கோவிலோட முகவரி அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில், அணைப்பட்டி, திண்டுக்கல், தமிழ்நாடு. கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலை 6 மணிக்கே வந்து நடை வந்து திறந்துடுறாங்க. 6 மணிலேருந்து வந்து பார்த்திங்கனாக்க நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஆஞ்சநேயரை வந்து தரிசிக்கலாம். எப்படி வந்து நாமக்கல்லில் இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி அணைப்பட்டியில் திண்டுக்கல்லில் இருக்கிற ஆஞ்சநேயரும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். முக்கியமாக பணியிடம் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த ஆஞ்சநேயரை போய் நம்ம வணங்கி வந்தாக்க நிச்சயமாக நம்ம பிரார்த்தனை வந்து நிறைவேறும். இந்த கோவிலோட தலப்பெருமை என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த கோவில் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மைய நாயக்கனூர் ஜமீன்தார் வழியில் வந்தவரில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கனாக்க அவரோட கனவுல வந்து வீர ஆஞ்சநேயர் தோன்றி வந்து வைகை ஆற்றின் தென்கரையில் தாழம்பூலாம் நிறைஞ்சு இருக்கிற புதரில் சுயம்புவாக நான் வந்து எழுந்தருளிருக்கிறேன், அங்கே ஆலயம் அமைச்சு வழிபடுங்க அப்படின்னு வந்து சொன்னதாக வந்து ஒரு கனவு வந்து வந்தது. அதைப்படி ஆஞ்சநேயரோட கட்டளைப்படி புதரை வந்து சுத்தம் செஞ்சு பார்த்தபோது சிறிய பாறை வந்து ஒன்று வந்து தென்பட்டு தான். அதை தோண்டி எடுக்க முயன்ற போது அந்த பாறையை வந்து தோண்டி எடுக்கவே முடியலையாம். அதுவே வீர ஆஞ்சநேயராக சுயம்புவாக மாறினதாக வந்து கோயிலோட புராண கதை வரலாறு வந்து சொல்லுதுங்க. சுயம்புவாக உருவாகின ஆஞ்சநேயருங்கிறதுனால நம்ம என்ன நினச்சாலும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுயம்புவாக உருவான அந்த இடத்துல தான் கோவில் அமைச்சு இன்றைக்கும் பக்தர்கள் வந்து வழிபட்டுட்ருக்காங்க. பொதுவாக ஆஞ்சநேயர் அப்படின்னாலே வாயுவோட மைந்தன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இந்த வீர ஆஞ்சநேயர் பெயருக்கு ஏற்றது போலவே இந்த ஆஞ்சநேயர் நின்ற திருக்கோலத்தில் தன்னோட வீரத்திற்கு அறிகுறியாக வலது கையில் சஞ்சீவி மலையும் தூக்கியபடியும் இடது கை தொடையில் வைத்தபடியும் 6.5 அடி உயரத்தில் வந்து அருள்பாலிக்கிறாரு. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஹனுமானோட பக்தியும் கருணையும் வெளிப்படும் வகையில் ஒரு கண் அயோத்தியை பார்ப்பது போலவும் ஒரு கண் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு உதவுற போலவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. எப்பயுமே ஆஞ்சநேயரோட வாளில் நவகிரகங்கள் ஐக்கியம் அப்படிங்கிறதுனால இங்கு நவகிரக பீடம் மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கு. விநாயகருக்கு தனி சன்னதி இருக்குது, நாகர் சப்தகனிகளுக்கு தனி சன்னதி வந்து இருக்குது, கருப்பண்ணசாமிக்கும் தனி சன்னதியாக வந்து வச்சு அருள்பாலிக்கின்றாங்க. இந்த கோவிலில் அனுமன் ஜெயந்தி, சித்ரா பௌர்ணமி, ஆடி அமாவாசை போன்ற பல முக்கியமான திருவிழாக்கள் ரொம்பவே விமர்சையாக வந்து நடக்குது. அமாவாசை காலங்களில் சனி மற்றும் புதன்கிழமையில் பக்தர்கள் கூட்டம் இங்கே அதிகமாக வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அமாவாசை அன்றைக்கி நீங்கள் பிளான் பண்ணிட்டு போய் ஆஞ்சநேயரை வந்து பார்க்க போகலாம். அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து இன்னொரு ஒரு புராண கதை என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் வந்து போயிருந்த போது இப்போது வீர anjenayar Kovil அமைஞ்சிருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு சித்தர் மலையில் பாஞ்சாலியுடன் வந்து தங்கினதாகவும் அவங்க தாகத்தை தீக்கிறதுக்காக பீமன் வந்து தண்ணீர் தேடி இந்த பகுதிக்கு வந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த காட்டுக்கு நடுவே தண்ணீர் ஓடும் சத்தம் வந்து கேட்டது. பீமன் வந்து போய் தண்ணீர் தேடும்போது இந்த ஆஞ்சநேயர் வந்து தென்பட்டதாகவும் தர்மனோட அனுமதியோட இந்த வீரனான பீமனே ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணதுனால வீர ஆஞ்சநேயர் பேர் வந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்க நல்ல வீரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்ல புத்தி வேணும்னு நினைக்கிறவங்க, கலங்காத மனம், ரொம்ப ஸ்ட்ராங்கான மனசு வேணும், புத்தி சாதுரியமாக இருக்கணும், நல்ல படிப்பு வேணும், உடல் பலம் இருக்கணும், அனைத்து செயல்களையும் வெற்றி அடையணும், அது மட்டும் முக்கியமாக வந்து பார்த்திங்கனாக்க பணி மாற்றம் விரும்புபவர்கள் இவரை வந்து வணங்கினாக்க நிச்சயமாக பணிமாற்றம் ஏற்பட்டு அத்தனை தோஷங்கள் நிவர்த்தியும் அடைஞ்சு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நம்ம நினச்சது நிறைவேறினதே பார்த்திங்கனாக்க ஹனுமானை போய் வழிபடுறாங்க. வழிபடுறது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து வடமாலை சாத்துறதும் வெற்றிலை மாலை சாத்துறதும், அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கனாக்க பொதுவாக இது வந்து பொதுவான தகவல், அத்தனை ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் புதன்கிழமையில் புதன் ஹோரையில் 11 வெற்றிலை வந்து உபயோகித்து மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு சாத்தும் போது வந்து பார்த்திங்கனாக்க நிச்சயமாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குறிப்பை நான் இங்கே வந்து பதிவிட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க இந்த கோவிலில் நிறைய விரதம் வந்து இருக்காங்க. ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிட்டு வெற்றிலை மாலை சாத்துறாங்க, வடை மாலை சாத்துறாங்க, இது மாதிரி நேர்த்தி கடன்லாம் செலுத்துகிறாங்க. நிச்சயமாக இந்த கோவில் வந்து பணிமாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க தமிழ்நாட்டில் திண்டுக்கல்லில் அமைஞ்சிருக்கிற இந்த அணைப்பட்டியில் வீர ஆஞ்சநேயரை போய் வழிபடுவதன் மூலியமாக உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும். இதே மாதிரி வேறு ஒரு அருமையான பரிகார ஸ்தலங்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.